ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வந்து உங்கள் சுகப்பிரசவ ஸ்டோரியை ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சரி, அதனால் நானும் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்து 2-3 நாள் ஆகுது இன்றைக்கோட. திங்கக்கிழமை சாயந்தரம் தான் வந்தோம். சரி, என்னால் பாப்பாவுக்கு வேறு இப்படி இருக்குன்னு சொன்னதுனால நான் அதை 2 நாளாக வீடியோ போடலை. மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நானே தைரியமாகிக்கிட்டேன். அது என்னங்கிறத வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்னுடைய பிரசவ அனுபவத்தை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே வந்து 30ஆம் தேதி, மே 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே ஒரு 10-11 மணிக்கு மேலே அட்மிஷன் ஆகுற மாதிரி நான் போனேன். முத நாளே அட்மிஷன் ஆக சொன்னாங்க. எனக்கு கூட ஆள் யாரும் கிடையாது. என் கூட இருந்தது எங்கள் அக்கா தான். எங்கள் அக்கா வந்து தூத்துக்குடியில் இருக்குது. அங்கேருந்து வரணும். என் சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம். அப்பா முருகா, அங்கேருந்து வரணும். அதனால் முத நாள் நான் அட்மிஷன் ஆகலை. நான் எதையும் எடுத்துட்டும் போகலை. எடுத்துகிட்டு பொருள் கூட சொன்னால் எங்கள் வீட்டுக்கார் வண்டியில் எடுத்துகிட்டு வந்திருப்பார். ஆள் வேணும்ல. திடீர்னு வலி வந்துருச்சு, அவங்க ஏதாவது இன்ஜெக்ஷனோ ஜெல்லு வச்சு திடீர்னு வலி வந்துருச்சுன்னா நமக்கு ஆள் வேணுங்கிறதுக்காக நான் எங்கள் அக்கா வரவும் நம்ம போய் அட்மிஷன் ஆகிக்கலான்ட்டு வியாழக்கிழமை அட்மிஷன் ஆக சொன்னாங்க. நான் வெள்ளிக்கிழமை காலையில் 10லேருந்து ஒரு 11 மணிக்கு மேலே கிளம்புனேன். ஏன்னா எங்கள் அக்கா அப்போ தான் ட்ரெயின் ஏறிச்சு. ட்ரெயின் ஏறிட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் போய் அட்மிஷன் ஆகலான்ட்டு போனேன். ஒரு 11 மணி 12 மணிக்குள்ளே அட்மிஷன் ஆகலான்ட்டு போய் அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிய ஒரு 2 மணி ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை மத்தியானம் அட்மிஷன் ஆகிட்டு எங்கள் அக்கா நைட்டு வந்து ஒரு 7 மணிக்கு வந்துருச்சு ஆஸ்பத்திரிக்கு. எங்கள் வீட்டுக்கார் போய் கூப்பிட்டு வந்துட்டார். வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக நைட்டு அப்படியே ஓடிடுச்சு. சனிக்கிழமை வந்து கொஞ்சம் எனக்கு அந்த கொடி படுதும்பாங்களா அந்த மாதிரி பட ஆரம்பிச்சிச்சு. டாக்டர் அம்மாட்ட சொல்லவும், டாக்டர் அம்மாட்ட இல்லை அந்த நர்ஸ் அம்மாட்ட சொல்லவும், அவங்க மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெயின் வர்ற மாதிரி அப்படி எனக்கு. ஆனால் அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன். கொஞ்சம் வந்து வலியோடையே இருக்கிற மாதிரி விட்டுட்டாங்க. ரொம்ப நைட்டெல்லாம் வலி வர்ற வரைக்கும் கண்டுக்கிறவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, அட்மிட் ஆக சொன்னது அங்கே உள்ள டாக்டர்மா தான். அட்மிட் ஆனதுக்கப்புறம் காலையில் வார்டில் வந்து சனிக்கிழமை காலையில் செக்கப்புக்கு வராங்க. ஒரு அம்மா ரவுண்ட்ஸ் வருவாங்கள்ல, டாக்டர்மா வராங்க. எதுக்குமா இன்னும் இவ்வளோ நாள் இருக்குது, எதுக்குமா அதுக்குள்ளே அட்மிஷன் ஆனீங்கன்னாங்க. டாக்டர் தான் அட்மிஷன் ஆக சொன்னாங்க. எதுக்குன்னு நமக்கு தெரியாது. ரிப்போர்ட்டை காட்டுறோம், அட்மிஷன் ஆகுங்கன்னாங்க, அட்மிஷன் ஆயாச்சு அப்படின்னு சொல்லவும் சரி போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு போ அப்படின்ட்டு அனுப்பிட்டாங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வலி அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதே டாக்டர் அம்மா நைட் டியூட்டிக்கு அங்கே உட்காந்துருக்காங்க. என்ன அப்படின்னாங்க. வலிக்குது மேடம். வலிக்குதா?
அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் செக்கப் போவோம். அந்த அம்மா வந்து ஜெல்லு வைக்கிறேன், வலி அதிகமாக வரும்னு சொன்னாங்க. சரின்ட்டு வச்சாங்களா வைக்கலையான்னு தெரியல. நர்ஸம்மாட்ட போய் இந்த மாதிரி ஜெல்லு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, ஜெல்லு வச்சேன்னு சொன்னாங்க அப்படின்னு. ஜெல்லு வச்சேன், இது டாக்டரோட கையெழுத்து இல்லாமல் வைக்கக்கூடாது, அது எப்படி வைப்பாங்க வான்ட்டு கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனால் அந்த அம்மா நான் ஜெல்லு வைக்கவே இல்லைங்கிறாங்க. ஆனால் வைக்கிறேன் வலி வரும்னு அந்த அம்மா சொல்லிட்டு தான் வச்சாங்க. ஒரு வேளை சொல்லாமல் வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளை திட்டிடுவாங்கிறதுக்காக அந்த அம்மா சொன்னாங்களான்னு தெரியல. சரின்ட்டு அந்த ஜெல்லு வச்சு ஒரு 2 மணி நேரத்துலேயே வலி அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. வலி அது அந்த அம்மா வந்து எதுக்காக போய் சொன்னாங்கன்னு தெரியல, பிரச்சனை எதுவும் வந்துருன்ட்டு போய் சொன்னாங்களான்னு தெரியல. வலி அதிகமாக வர ஆரம்பிக்கவும் ஒரு 1 மணி ஒரு 1 மணி 1:15 இருக்கும். போய் இந்த மாதிரி வலி வருதுன்னு சொல்கிறதுக்காக போகிறேன். பெரிய டாக்டர் அம்மா இருக்காங்க, அவங்க எதுவுமே கண்டுக்கறல. கூட 2 நர்ஸ் இருக்காங்க, கண்டுக்கறல. செக்யூரிட்டி அம்மா வந்து எழுப்பி விடுறாங்க. அந்த பிரசவ வார்டுக்குள்ளே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு டேபிள் ஃபேன் வச்சு தூங்குறாங்க. அந்த பிரசவம் பார்க்குற அம்மாவும் கூட வேலை பார்க்குற அசிஸ்டன்ட் 2 பேரும் தூங்குறாங்க, நல்லா தூங்குறாங்க. நான் போய் எழுப்புறேன், எங்கள் அக்கா உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. பிரசவ வார்டுங்கிறதுனால உள்ளக்க விட மாட்டேன்ட்டாங்க. என்னைய மட்டும் போய் நீங்கள் உள்ளே போய் போமா அப்படிங்கிறாங்க. போனால் அந்த அம்மாவை எழுப்பி எழுப்பி பார்க்குறேன், வலி வருது. அந்த அம்மா எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி அம்மா வந்து எழுப்புறாங்க, மேடம் மேடம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா எந்திரிச்சு, ஆ என்ன அப்படிங்கிறாங்க. வலி வந்துருச்சு அப்படின்னா வந்து செக்கப் பண்ணிட்டு 3 மணிக்கு வா போ அப்படின்றாங்க. வலி என்னால் தாங்க முடியல, அவ்வளோ வலி வலிக்குது, பிரசவ வலி தான் வந்துருச்சு. அந்த அம்மா வந்து நான் ஜெல்லு வச்சேன்னு சொன்ன காரணத்துக்காகவோ, எனக்கு மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா இன்னும் 2 பேர் 3 பேர் வலியில் இருக்கோம். அந்த அம்மா தூங்கிக்கிட்டு எந்திரிக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு வான்னு சொன்னாங்க. என்னால் 1:45 2 மணிக்கே வலி அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. வலி ஆரம்பிக்கும் எங்கள் அக்கா வந்துடுச்சு. வரவும் என்னால் வலி தாங்க முடியல அப்படின்ட்டு நர்ஸ் அம்மாட்ட சொல்லவும் மறுபடியும் வந்து அவங்கள எழுப்பி விட்றாங்க. அந்த அம்மாவுக்கு அவ்வளோ கோவம், நம்மளை தூக்கத்தில் எழுப்புறாங்களே அப்படின்ட்டு. சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்கன்றதில்ல, அந்த அம்மா சொல்கிற வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை ஓயாமல் அடிக்கடி எல்லாருமேலே எரிஞ்செரிஞ்சு விழுகிறாங்க. அங்கே அட்மிஷன் ஆகி ஒரு 100 பேர்கிட்ட இருக்காங்க பொம்பளைங்க. 100 பேரும் நைட்டு அந்த டெஸ்ட் பண்ண வர்றாங்க. ப்ரெஷரு, வயிற்று துடிப்பு, வயிறு பார்க்குறாங்க. அந்த அம்மா எரிஞ்செரிஞ்சு விழுகிறாங்க. அப்பயே நான் பயந்தேன், இந்த அம்மா கையில் மட்டும் பிரசவத்துக்கு போயிடக்கூடாதுன்னு அந்த அம்மா கையிலேயே போயிட்டேன். திட்டுறாங்க, வலிக்கு வலிக்கு நில எங்கே வலி வந்துருச்சா, முக்கு முக்கு அப்படிங்கிறாங்க. இது நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரில. இது அந்த மாதிரி அந்த அம்மா சொல்கிறது. நான் அந்த அம்மா வாயில் விழுகக்கூடாதுன்ட்டே பல்ல கடிச்சிட்டு சாமி கீமி எங்கள் மாமியார் எங்கள் மாமனார் எங்கள் அம்மா எல்லாரையும் நினச்சி 10 நிமிஷம்தான் அந்த அம்மாவை எழுப்பி விட்டு 10 நிமிஷத்தில் புள்ள பிறந்துருச்சு. ஏன் அந்த அம்மாவோட உதவி எதுவுமே இல்லாமல் என்னுடைய வழியாலேயே அந்த 10 நிமிஷத்தில் பிள்ளை பிறந்துருச்சு. அந்த அம்மா மூஞ்சில் எங்கே கொண்டு போய் வைப்பாங்கன்னு தெரில. நம்ம என்னமோ அவங்கள தூங்க விடாமல் சும்மா போய் சொல்கிற மாதிரி அந்த அம்மா நினச்சிக்கிருச்சு போல. குழந்த நல்லபடியாக பிறந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் அது என்ன பிள்ளைன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா பிள்ளை பிறக்குமே என்ன குழந்தைன்னு அவங்களும் சொல்லலை, நானும் கேட்கல. தூக்கிட்டு போய் க்ளீன் பண்ணி கரண்ட் பெட்டியில் வச்சுட்டாங்க. கேட்குறதுக்கு பயமாக இருக்குது அந்த அம்மாட்ட கேட்குறதுக்கு. அப்புறம் எங்கள் அக்கா வரவும் எங்கள் அக்காட்ட கேட்டேன், என்ன பிள்ளைக்கான்னு. நீ ஆசைப்பட்ட மாதிரியே பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொல்லவும் எனக்கு சந்தோஷம் தாங்கலை. சைடில் திரும்பி திரும்பி கண்ணாடி பெட்டியை பார்க்குறேன், பிள்ளைய கையில் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு. அப்புறம் நல்லா தொடச்சி கிடச்சி கொண்டு வந்தாங்க. ஃபுல்லாக கண்ணமெல்லாம் பொசு பொசுன்னு வீங்கி போயிருந்துச்சு. கண்ணு மட்டும் உள்ளே போய் கிடந்துச்சு. ஏன்னா முகம் குண்டாக இருக்கவும் கண்ணெல்லாம் நல்லா பொசு பொசுன்னு குண்டாக இருந்துச்சா, கண்ணெல்லாம் உள்ளே போய் கிடந்துச்சு. அப்படியே பார்த்த சந்தோஷமாக இருந்துச்சு. சரி பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து எனக்கு வருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா மேலே தான் கொஞ்சம் கஷ்டம். நம்மளை மாதிரி நான் 3வது பிரசவம், அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, 3வது பிரசவத்துக்கெல்லாம் உனக்கு கூட துணைக்கு ஆள், கையை விட்டுட்டு போம்மா அந்த பக்கம் அப்படிங்குது எங்கள் அக்கா. அந்த அம்மா நர்ஸ் அம்மா. அவங்க நர்ஸாக தெரில, அவங்க அந்த பிரசவம் பார்க்குறதுக்கு ப்ளூ கலர் கவுன் போட்டு இருக்காங்க. வாடம்மா வாடம்மான்னு சொல்கிறாங்க. இதில் எனக்கு வந்து அவங்க அந்த லஞ்சம் வாங்கினதெல்லாம் எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், அவங்க எப்படிலாம் லஞ்சம் வாங்குறாங்க, இதனால் நம்ம வந்து மனசு எவ்வளோ வேதனைப்படுது அப்படின்ட்டு. பொம்பளை பிள்ளைனா இவ்வளோ காசு, ஆம்பளை பிள்ளைன்னா அவ்வளோ காசு. வந்து வேலை பார்க்க வந்திருக்காங்க. அந்த அம்மா சொல்கிறது, ஒரு வருஷம்தான் இருக்குது ரிட்டையர் ஆக, அதுக்குள்ளே என்னைய கொன்றுவாளுக போல, என்னை பாடா படுத்திடுவாளுக போல அப்படின்ட்டு எல்லா பொம்பளைங்க முன்னாடியும் எல்லா பொம்பளைங்களையும் வையுது அந்த அம்மா. எதுக்காக அப்படி இருக்காங்கன்னு தெரில. அவங்க வந்து தர்மத்துக்கு வேலை செய்யலை, சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்கிறாங்க. அது யாரோட காசு? நம்ம கட்டுற வரி பணத்தில் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம். கவர்மெண்ட்டு சம்பளம் கொடுத்து தான் அந்த அம்மா வேலைக்கு வச்சுருக்காங்க. அந்த அம்மா என்னவோ அவங்க வந்து சம்பளமே வாங்காமல் ட்ரஸ்ட்டு வச்சு அப்படியே சேவை செய்கிற மாதிரி அந்த அம்மா நினச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா மேலே இருந்த மொத்த கோபமும் எனக்கு போயிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, என் பக்கத்தில் ஒரு பொண்ணுக்கு டெலிவரி, மொத பிரசவம். அந்த பிள்ளைய புஷ் பண்ணுங்கிறாங்க. அந்த பிள்ளையால் அதுக்கு முடியல, தெரியலையா முடியலையான்னு தெரியல. அந்த அம்மா ஒத்த கையை வச்சே அந்த பிள்ளைய வவுத்துல அமுக்கி அந்த வேக்கப் கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தலையில் வச்சு எடுத்துட்டாங்க.
ஒரு உயிரை காப்பாற்றுனதுனால அந்த அம்மா மேலே எனக்கு செஞ்ச அந்த ஒரு கஷ்டத்துக்கு பக்கத்து பெட்டில் அந்த பிள்ளைய அந்த அம்மா நல்லபடியாக அந்த குழந்தைய எடுத்து கொடுத்தாங்களே, அதில் அந்த அம்மா மேலே இருந்த கோவமெல்லாம் போயிருச்சு. சரி, கோவம் எங்கே இருக்கோ அங்கே தானே குணம் இருக்கும். அந்த அம்மா பார்க்கும்போது அந்த குடும்பத்துக்கு தெய்வம் மாதிரி தெரியும்ல, நம்ம மருமகன் ஒரு எஃபெக்டும் பண்ணலை, ஆனால் குழந்தைய நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. அதனால் அந்த அம்மா மேலே எனக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச கோவம் போயிருச்சு. ஒருத்தருக்கு கெட்ட நினச்சாலும் இன்னொருத்தருக்கு நல்லது நினைக்கிறாங்களா. ஆனால் அந்த பிள்ளைக்கும் அடிங்க, செம்ம அடி. நான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் கேட்டதே இல்லை, நம்புனது இல்லை. அந்த பிள்ளைய அடிச்சாங்க பாருங்க அந்த அம்மா. நான் கண்ணுட்டு அன்னைக்கு தான் பார்த்தேன், அரண்டு போயிட்டேன். நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம், மூணாவது பிள்ளைங்கிறதுனால அந்த அனுபவத்தில் நம்ம தப்பிச்சிட்டோம். அது தலைப்பிரசவங்கிறதுனால அந்த அம்மாட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப திட்டுறாங்க, ரொம்ப அந்த பிள்ளைய அடிச்சிட்டாங்க. கொஞ்சம் நஞ்சம் அடி இல்லைங்க, சப்பு சப்பு சப்புன்னு தொடையில அடிக்கிறாங்க, கன்னத்தில் அடிக்கிறாங்க. நான்லாம் பயந்துட்டேன். சரி, இதை இன்னும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ரெண்டாவது வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பாய்.